¿Qué te cierren, மனு வந்து என் மோசக்கார பாத்தூட்டிய நாமம் போட்டு வந்தாடா எங்களுக்கு நாமம் போட்டு போட்டியாட என் மோசக்காரப்பாவிய ஒன்னா தகல வேன்ல வந்த உனக்கு மட்டும் எப்ப ராஜாமா வந்த ராஜா உன்னை நம்பி சார் ஐம்பது லாச்சரிக்கப்பா

தூக்கத்தடல பொம்பள மேல விழுந்து உதவாங்க அத பார்த்து நாங்க சிரிச்சு அனுப்புமே போடுங்க Ayo semang, ayah semangat. Ayah semangat. <laughs> <Bersih maa. laughs> <laughs>

அதிப்புளோடு குவாரா குப்பா குவடாட்ட மாத்த பாத்து பாத்தா பாத்த பாத்த ஆச்சி போய்ட்ட பாக்க வர மாட்டால டயல டயடா ஆச்சின் வந்தாயே ஆமெல்லமே இல்லையா ஓயாப்பா தச்சிர்கிட்டாயா ஆயத்த ஆயத்த

கண்ணல தண்ணி வரல போய் எப்பா

இந்த பாவினா நான் வந்து பயிற்று கலக்க தேர்வுல போன சாமி போட்டு நாடகம் போட்டா எடுக்கிறோம் போட்டா எடுக்கணும் வைத்து கலக்கிச்சின்னா பஞ்சா

சம்பரமாச்சுன்னாடி மகன அப்பா அம்மா பார்ப்பா வீட்டுக்கு அத்த போறாங்க குண்டு <laughs> <laughs>